நன்றி ஐயா, வாழ்க வளமுடன். தொடர்ந்து Manokaran Aiya அவர்கள் வாழ்த்துரை வழங்க உள்ளார்கள். ஐயா அவர்களை பற்றிய ஒரு சிறு அறிமுகம். Manokaran Aiya அவர்கள் வேதாத்ரி மகரிஷி அவர்களுடைய நெருங்கிய நேரடி சீடர். 1986இலிருந்து குருவுடன் தன் ஆன்மீக பயணத்தை சிறப்பாக பயணித்துக் கொண்டு வருபவர். மகரிஷி அவர்கள் நடத்திய மௌன நிகழ்வில் கலந்து தன்னுடைய ஞான தேடலை சிறப்பாக பயன்படுத்தியவர். ஆசானை பற்றி அவர்கள் உரைக்கும் ஒவ்வொரு வார்த்தையும் தன் அனுபவங்களுடன் அவருள் மலரும் புன்னகையுடன் நம்மோடு பகிரும் போது நம்மளையும் குருவோடு தான் வாழ்ந்த காலத்திற்கு அழைத்து செல்லும் உணர்வை உண்டாக்க வல்லவர். மிகவும் எளிமையானவர், மிகவும் இனிமையானவர். இத்தகைய சிறப்புமிக்க ஐயா அவர்களை வாழ்த்துரை வழங்க அழைக்கின்றோம். வாழ்க வளமுடன் ஐயா.
அம்மா வாழ்க வளமுடன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். உலக சமாதான பிரியர்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். வாழ்க வளமுடன். இறை சாதனை மார்க்கம் வாழ்க வளமுடன். மதன்குமார் அவர்கள் வாழ்க வளமுடன். அவரோடு மௌனம் இருந்த இந்த ஒரு மாத காலத்திலே மௌனம் இருந்த ஆயிரக்கணக்கான அன்பர்கள் வாழ்க வளமுடன். மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவரையும் வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். இந்த போரில்லாத நல்லுலகம் வேண்டுமென்றால் இந்த தனி மனித அமைதி தவிர வேறு வகையிலே வருவதற்கு வாய்ப்பே கிடையாது. அந்த தனி மனிதனுடைய அமைதி வர வேண்டுமென்றால் அந்த மோன நிலையிலே தோய்ந்திருக்கும் போது அது கிடைக்கும். மோனம் என்பது சும்மா இருப்பது, அகத்திலே ஒன்றுமே இல்லாமல் இருப்பது, அங்கே செய்வதற்கு வேலையே கிடையாது என்ற நிலையிலே இருக்கும்போது அந்த இயற்கை கொடுக்கக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷனை அப்படியே ஏன் எதுக்கு எப்படின்னு கேட்காம அப்படியே ஃபாலோ செய்து போயிட்டே இருக்கணும். இந்த இடத்துல நம்முடைய அறிவு கூட தேவையில்லை. ஏன் எதற்கு எப்படி அப்படின்னு கூட கேட்கவே தேவையில்லை. ஏனென்றால் இயற்கையே அங்கே நம்மை கூட்டி சென்றுவிடும்.
அதாவது ஒவ்வொரு மௌனத்திலையும் மகரிஷி அவர்கள் ஆழியாரிலே மௌனம் இருக்கும்போது அந்த ஒரு மாத காலத்திலே அந்த உலக அமைதிக்காக, உலக சமாதானத்திற்காக ஏங்கின ஏக்கம் இது சாதாரணமானதே கிடையாது. தன்னுடைய வாழ்நாள் முழுமையுமே உலக அமைதியாக இருக்க வேண்டும், உலக சமாதானமாக இருக்க வேண்டும், போர் இல்லாத இருக்கணும், போர் இல்லாத நல்லுலகம் ஏற்படணும் அப்படி என்பதற்காகவே ஒவ்வொரு செயலையும் செய்தார். அந்த மௌனத்தில் ஏற்படக்கூடிய உணர்வுகள் அது மகரிஷியுடைய சீடர்கள் மட்டும் அல்ல, அவரோடு உயிர்கலப்பு பெற்றவர்கள் மட்டும் அல்ல, உலகத்தில் இருக்கிற அத்துணை மனிதருடைய உயிரோடு கலந்து அந்த மாதிரி மாற்றத்தை கொடுக்கும். அதற்கு இந்த மௌன நோன்பு உதவி செய்கின்றது. அந்த மகரிஷியுடைய ஏக்கத்தை அது வார்த்தையால் விவரிக்க இயலாது. நிச்சயமாக அந்த போரில்லா நல்லுலகமும் உலக சமாதானம் நிச்சயமாக ஏற்படும். அதிலே சந்தேகம் என்பதே கிடையாது. ஒவ்வொரு வருடமும் இது போன்ற மௌனம் தொடர வேண்டும். குறிப்பிட்ட காலகட்டத்திற்கு பிறகு அது தேவையே இல்லாமல் போய்விடும். ஏனென்றால் எப்போதும் என்ன காரியம் செய்தாலும் கூட நாம் மௌன நிலையிலே அதனோடு இணைந்து இருந்து நம்முடைய செயலை சிறப்பாக செய்ய முடியும். இப்போது நமக்கு தேவை வேதாத்திரி மகரிஷியருடைய செயல் விளைவு தத்துவத்தை நன்றாக புரிந்து கொண்டு இந்த மௌனத்தை பயன்படுத்தி நாம் அத்தனை பேரும் செயல் வீரர்களாக உலகத்திற்கு இன்னும் செய்ய வேண்டியது எக்கச்சக்கமாக இருக்கின்றது. அவர் தீட்டிய திட்டங்களை கொண்டு செல்வதற்கு செயல் வீரர்கள் தேவையாக இருக்கின்றது. அந்த செயல் வீரத்தை, செயலை நாம் காண்பிப்போம், செயலிலே காண்பிப்போம். அந்த தனி மனிதன் அமைதி பெற்றாலே அது தானாகவே நடக்கும். அந்த புத்தர் கண்ட அந்த வெறுமையான அந்த உணர்வு, அந்த வெறுமையா ஒன்றுமே இல்லாத உணர்வு எத்தனை பேர் பெறுகிறார்களோ அது அத்துணையுமே வேதாத்திரி மகரிஷி அவருடைய கண்ட கனவி மெய்ப்பிக்கும். உண்மையாகவே அருள் தந்தை அவர்கள் தன்னுடைய வாழ்நாளிலே முழுமையாக எத்தனை பேருடைய உள்ளத்தில் அமைதி ஏற்படுத்தியிருக்கின்றார் என்பதை தெளிவாக நன்கு ரசித்து ரொம்ப அனுபவித்திருக்கிறார். அதன் காரணமாக நிச்சயமாக எதிர்காலத்திலே அந்த அந்த அவர் கண்ட அந்த உலக சமாதானம் நிச்சயமாக நிறைவேறும். அதிலே சந்தேகமே கிடையாது. இது இத்தனை நாட்கள் மௌனம் இருந்த அத்தனை பேருக்கும், இதிலே யாராவது ஒரு மணி நேரம் மௌனம் இருந்தால் கூட அதுவும் உயர்ந்த நிலைதான். அவர்களையும் நான் நினைந்து வணங்குகிறேன், வாழ்த்துகின்றேன். அருள் தந்தை அவர்கள் பலமுறை கூறியது, இது போன்ற ஒரு காட்சி, இது போன்ற காட்சியை நான் பார்க்கும்போது என்னுடைய மனம் எல்லையில்லாத மகிழ்ச்சியாக என்னுடைய உள்ளத்திலே ஏற்பட்ட அந்த உணர்வை வெளிப்படுத்த முடியாத மகிழ்ச்சியிலே நான் திளைத்து கொண்டிருக்கின்றேன் என்று பலமுறை கூறியிருக்கின்றார்கள். அந்த நினைவுதான் இப்போது எனக்கு வருகின்றது. மீண்டும் உங்கள் அத்துணை பேருக்கும் நன்றி. அந்த உணர்வுகளையும் அதிர்வுகளையும் வெளியே சொல்ல முடியாத, விவரிக்க முடியாத உணர்வு உங்கள் அனைவரின் மூலமாக இன்று எனக்கு கிடைத்திருக்கின்றது. இதனுடைய இந்த மௌன காலத்துடைய எதிர்கால செயல்கள் வார்த்தையில விவரிக்க முடியாது. சூக்குமமாக எத்தனையோ நிகழ்வுகளை, எத்தனையோ மாற்றத்தை உலகத்துல ஏற்படுத்தும். இந்த நேரத்திலே அந்த உணர்வுகளையும் அதிர்வுகளையும் அதிகப்படுத்த உதவிய திரு அழகு ராமானுஜம் ஐயா அவர்களுக்கும் திரு ராதாகிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கும் நன்றி கூறி மகிழ்கின்றேன். வாருங்கள், புதிய சமுதாயம் படைப்போம், செயல் செய்வோம், செயல் வீரர்களாக மாறுவோம். அனைவருக்கும் நன்றி. அனைவரும் இனிதே வாழ்க, வாழ்க வளமுடன்.
மிக்க நன்றி ஐயா. தனி மனித அமைதியின்றி உலக அமைதி கிடையாது. அந்த அமைதியை பெற வேண்டுமானால் இந்த மௌனம் பெரிதும் துணை புரிகிறது. வேதாத்திரியத்தை உலகுக்கு கொண்டு சேர்க்கவும் உலக அமைதிக்கும் இந்த தனி மனித மௌனம் பெரிதும் துணை புரியும்.
அதனால ஒவ்வொரு ஆண்டும் இந்த மௌனத்தை தொடர வேண்டும் என்ற கருத்தை மிகவும் உணர்வு பூர்வமாக தன்னுடைய வாழ்த்துரையில் மிகவும் அழகாகவும் தெளிவாகவும் விளக்கிய Manokaran Aiya அவர்களுக்கு நம்முடைய நன்றியும் வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்துக்களும். மிக்க நன்றி ஐயா, வாழ்க வளமுடன்.